நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு செய்தி அலசலில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி YV Chandrachud அவர் வந்து கனாட் பிளேஸில் நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன், ஒரு 500 ரூபா உடனடியாக எனக்கு அனுப்புங்க, நான் ஹோட்டலுக்கு போன உடனே அனுப்புகிற மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதிரி மோசடிகள் வந்து நம்ம நாட்டில் இந்த ஆன்லைன், நம்ம நாட்டில் உலகம் பூராமே இருக்குது. ஆன்லைன் மோசடி இன்டர்நெட் யுகம் வந்த பிறகு மோசடிகள் எண்ணிக்கையும் மிக மிக அதிகமாகிவிட்டது. இது ஏற்கனவே நம்ம சர்வீஸில் இருக்கும்போது இந்த மாதிரி உயர் அதிகாரிகள்கிட்ட இருந்து எனக்கு நான் திடீர் நெருக்கடியாக இருக்குது பணம் அனுப்புன்னு சொல்லி வர்ற மாதிரியெல்லாம் பார்த்து சில பேர் ஏமாந்து பணம் அனுப்பியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க சொன்ன நம்பருக்கு அதுக்கப்புறம் ஏமாற்று வேலை. இந்த மாதிரி எந்த தகவல் வந்தாலும் அப்படி யாராவது அவசரம்னு சொன்னாங்கன்னா அவங்கக்கிட்ட நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கு இல்லை அவங்க சம்மந்தப்பட்டவங்க தொடர்பு கொள்றதை நீங்கள் ட்ரை பண்ணணுமே ஒழிய, இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு அவசர தேவையானவங்க ஃபோன் பண்ணி கேட்பாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட முடியறதுக்கு அதே வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி அவங்க கேட்கலாமே. அதனால் அதை நீங்கள் யோசிக்கணும். இதில் ஏமாந்து போய் பணம் கொடுத்தா போயிடும், அது ஒன்று. இன்னொன்று ஓடிபி, உங்களுக்கு இபி நீங்கள் கட்டலை, கரண்ட்டு கட்டலை, உடனே நீங்கள் கட்டலைன்னா இந்த இதில் கிளிக் பண்ணி நீங்கள் போய் கட்டுங்க, இல்லைன்னா போயிடும், ஃபீஸை பிடிக்கிறோம்னு சொல்லி மெசேஜ் வர்ற மாதிரி மோசடிகளும் நடக்குது. அப்புறம் ஒரு ஓடிபி வந்துருக்கும் சொல்லுங்கம்மா, என்னன்னு கேட்டால் உங்களுக்கு உங்களுடைய கேஒய்சி பண்ணுற என்னத்தையா சொல்லுவாங்க. கேஒய்சினா நோ your customer, அதாவது பேங்க்கில் வந்து நம்மளுடைய கஸ்டமருடைய டீட்டெயில்ஸ், அவங்களுடைய அட்ரஸ்ஸு, ஆதார் நம்பர்லாம் பண்ணுற மாதிரி இருக்க பேருது, அந்த டீட்டெயில்ஸ் வந்து வச்சுருக்கிறது பாருங்க. அது இப்போ அட்ரஸ் மாறுதுன்னா நம்ம கொடுக்கணும். அதான் நோ your கஸ்டமர்னு அதில் போட்டு வச்சுக்கிட்டது. அதாவது கஸ்டமரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள்னு அர்த்தம் வச்சுக்கோங்க. அது மாதிரி உங்களுக்கு 10 லட்ச ரூபா ப்ரைஸ் வந்துருக்குது, கோடிக்கணக்கில் ப்ரைஸ் வந்துருக்குது அப்படின்னு என்னென்னமோ வரும். இதை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த காசை நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா ரிஸ்க் அதிகம். அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணும்போது ஒன்று உங்களுடைய செல்ல இருந்து உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எடுத்து பணத்தை எடுக்கிற வரைக்கும் ஒரு வாய்ப்பு. இன்னொன்று, அப்படி பணம் இல்லாதவங்கள்ட்ட அவன் என்ன பண்ணுவான், அந்த பணம் நீங்கள் அதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொஞ்சம் கட்டணும், அதுக்கு ப்ராசஸ் கட்டணும், அதாவது கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டணும், என்னத்தையா சொல்லி உங்களை பேச்சில் ஏமாற்றி பணத்தை கட்டி ஏமாற்றிட்டு போயிடுவாங்க பணத்தை வாங்கிட்டு. இந்த மாதிரி நிறைய ஏமாற்றம் நடக்குது. அதை விட இப்போ புதுமையாக வர்றது வந்து நீங்கள் அனுப்பின பார்சலில் ட்ரக்கு, அதாவது போதைப் பொருள் இருந்ததாக விசாரணை அதிகாரிகள் பிடிச்சிருக்கிறாங்க, நீங்கள் உடனே அதுக்கு இல்லையே நான் ஒன்றும் அனுப்பலையே நம்ம பேர் சொன்னால், இல்லை உங்கள் பேரில் போயிருக்கும், உங்கள் ஆதார் நம்பர் இருக்குன்னு நான் சொல்லுவான். நம்ம எதுவும் அனுப்பலை, நம்ம அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கும்போது நம்ம பேரில் யாரோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பயந்த உடனே இல்லையே நான் அப்படி செய்யலையேன்னு சொன்னால், இல்லை உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், நீங்கள் உடனே லைனில் இருங்க அப்படி இப்படின்னு இல்லை வீடியோ காலில் பேசுகிற மாதிரிலாம் ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நடந்ததென்றால் அப்படியா நான் அனுப்பலையே, என் பேரில் அனுப்பியிருக்கிறாங்க, சரி அதை டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து கால் வந்தது, சரி நம்ம செய்தமா செய்யலான்னு நமக்கு தெரியும். நம்ம பேரை யூஸ் பண்ணியோ இல்லை நம்ம ஆதார் கார்டை வந்து தவறாக பயன்படுத்தி யாராவது உண்மையிலே செய்திருந்தா கூட அது நாம் செய்யலைங்கிறத மட்டும்தான் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும், நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி. அதனால் ஆன்லைனில் பேசுகிறோம், அதுக்கு பதில் சொல்கிறோம்னு சொல்லி அவன் கடைசியாக பணம் கொடுங்க, இவ்வளோ பணம் கொடுத்து இதை செட்டில் பண்ணிடலாம், ஃபைன் கட்டி செட்டில் பண்ணி என்னத்தையாவது ஆரம்பிப்பாங்க. அதை தவிர்க்க வேண்டும். அந்த மாதிரி வரையில அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இது. ஏன்னா நீங்கள் அவங்கள பேச்சுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா மோசடி பேர்வழிகள் வந்து ரியலாகவே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணுற மாதிரிலாம் செட்டப் பண்ணி வீடியோ காலில் போட்டு ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி ஏமாந்து விட வேண்டாம் நண்பர்களே. இது ஆன்லைன் மோசடிங்கிறது மிகவும் அதிகமாக நடந்து கொண்டிருப்பது. அதனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.